மாற்று கருத்து இருந்தா அவங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
அப்ப எனக்கு இந்த வீடியோல எனக்கு உடன்பாடு இல்லை.
வணக்கம். 2026 சட்டசபை தேர்தலில் பார்த்தீங்கன்னா 10 மாசத்துல வரப்போகுது. தமிழ்நாட்டில் 4 முனை போட்டி தான் வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சு. 4 முனை போட்டி தான். 3 கட்சி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கூட்டணி வச்சு சந்திக்க போகுது. அது தவெக வந்து தவெக தலைமையில தான் சந்திக்க போகுதுன்னு சொல்லிட்டாங்க. நாம் தமிழர் கட்சி எப்பயுமே சந்திச்சுட்டு இருக்காங்க தொடர்ந்து. 2026 சட்டசபை தேர்தல் இது வரைக்கும் இல்லாத ஒரு வித்தியாசமான தேர்தல் இருக்க போகுதுன்னு தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராங்க. திமுக ரூலிங் பார்ட்டி திமுகவோட பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் தான் பார்க்க போறோம்.
திமுக பொறுத்த வரைக்கும் ஒரு வலிமையான கட்சினே சொல்லலாம். வரப்போகிற தேர்தலில் அவங்க முடிவு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக ஒன்று ஜெயிப்பாங்க, இல்லை தோத்தாலுமே ரொம்ப டவுன்ஃபால் ஆக மாட்டாங்க அப்படிங்கிறத என்னோட கருத்து. தேர்தலை பொறுத்த வரைக்கும் வாக்குகள் அதிகமாக ஈர்க்கப்படும் வாக்குகள் கிராமத்தில் தான். அவங்க டிசைட் பண்ணுறது தான் மோஸ்ட்லி இம்பேக்ட் ஆகும். அந்த விதத்தில் கிராமத்து சைடில் பார்க்குறப்ப திமுக, அதிமுக போன்ற பழமையான கட்சிகள்லாம் ரொம்ப வலிமையாக இருக்காங்க. அதில் திமுக இப்போ ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறதுனால இன்னும் கூடுதல் வலிமையாக இருக்காங்கன்னு எனக்கு தோணுது.
திமுகவுடைய பலம் அந்த மாதிரி கட்டமைப்பு ரொம்ப பலமா இருக்கு, அதை வந்து நம்ம ஏத்துக்கலாம். பட் இந்த 4.5 ஆண்டுகள் ஆன்டி இன்கம்பன்சி தொடர்ந்து குற்ற செயல்கள் தமிழ்நாட்டு முழுவதுமா அதிகரிச்சிருவதை பார்க்குறோம். இது வரலாற்றுல ஒரு முறை கூட திமுக தொடர்ந்து வந்து 2 முறையா ஆட்சிக்கு வந்ததா வரலாறு இல்லை. ஒரு டைம் மட்டும் அண்ணா மறைவுக்கு அப்புறம் அது நடந்துச்சு. கலைஞர் இருக்கும்போதும் சரி, ரெண்டாவது முறையா தொடர்ந்து வந்து ஆட்சிக்கு வந்தது இல்லை.
நம்ம அப்படி யோசிச்சா இப்போ வரக்கூடிய தேர்தலை எப்படி போகும்னு யாருக்குமே என்ன தெரியாது. அப்படி பார்க்குற எது வேணால் சாத்தியமாகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, 2016ல் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நமக்கு நாமே அப்படின்னு ஒரு பயணம் போனார். அந்த பயணத்தின் விளைவாக தான் தமிழ்நாட்டில் எதிர்கட்சியாக ஒரு கட்சி வெற்றி பெற்று அதிக தொகுதிகளை பெற்றாங்க. அது வரலாற்றில் இடம் பிடிச்சிச்சு. அந்த இம்பேக்ட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் ஏன் சொல்கிறேன், அந்த மாதிரி ஒரு எஃபர்ட் போடணும். மற்ற கட்சிகள், முதல்வர் வேட்பாளருக்கு போட்டியிடும் கட்சிகள் அந்த மாதிரி ஒரு எஃபர்ட் போடணும். நீங்கள் போய் மக்களை பார்க்கணும், டைரெக்டாக பண்ணணும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஓரணியில் தமிழகம் அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி நிச்சயமாக அவங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நீங்கள் கட்சியின் தலைவராக இருக்கப்ப நீங்கள் அந்த மாவட்டம் சார்ந்த அந்த ஏரியா சார்ந்த பிரமுகரோடு நீங்கள் போகும்போது உங்களுக்கு ஒரிஜினல் லெவல், கிரவுண்ட் லெவல் தெரியாது. ஆனால் இப்போ நீங்கள் 1 to 1 பேசுகிறப்ப தனியாக நீங்கள் கிரவுண்ட் லெவல் தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி ஏற்ற மாதிரி ட்ரெண்டை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதை அவங்க ஸ்ட்ராட்டஜியை கரெக்டாக கீப்பப் பண்ணுறாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயே பாஜக கட்சியை எதிர்க்கிற வலிமையான கட்சியில் முக்கியமான கட்சியும் சொல்லலாம் திமுக தான். ஏன்னா ரொம்ப வலிமையாக இருக்காங்க. இதெல்லாம் வந்து திமுகவுக்கு பலமாக இருக்கும்.